பல அறிஞர் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்னாடி ஐயா உதயச்சந்திரன் ஐயா முழுவதும் பேசிட்டு போயிட்டார். நான் என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் கீழடியை கண்டுபிடித்தவன் என்ற முறையில் பேசித்தான் ஆக வேண்டும். இன்னும் பேசிக் கொண்டுதான் இருக்கிறேன், பேசிக்கொண்டே இருக்கிறேன். ஏனென்றால் இந்த நாட்டில் சமஸ்கிருதம் தான் மூத்த மொழி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மூத்த மொழிக்கு தாயாய் விளங்குபவர் நம்முடைய தமிழ் என்பதை நாம் என்று உணர்கிறோமோ அன்றுதான் நம்முடைய பெருமை இந்த உலகத்தில் சென்று சேரும் என்ற நம்பிக்கை கொண்டவன் நான். மிகவும் தொன்மையான ஒரு நாகரிகத்தை கொண்ட ஒரு இனம் இந்த இனம். இந்த இனம் தன்னுடைய தோற்றத்தை தேடிக்கொண்டேதான் இருக்கிறது. அவர்களுக்கு பல ஆதாரங்கள் இந்த உலகத்தில் கிடைத்துக் கொண்டேதான் இருக்கின்றன. பல வடிவங்களில் அந்த ஆதாரங்கள் கிடைத்துக் கொண்டிருக்கின்றன என்பதுதான் உண்மை. ஆனால் அந்த ஆதாரங்கள் அனைத்தும் வெளிவருவதற்கு நாம் மிகப்பெரிய போராட்டத்தை சந்திக்க வேண்டியிருக்கிறது மிகப்பெரிய உண்மை என்பதை நான் இங்கு சொல்ல விரும்புகிறேன். ஏனென்றால் நம்முடைய மொழியின் தொன்மையை ஏற்பதற்கு யாரும் முன்வருவதில்லை. ஆனால் இந்த இந்திய துணைக்கண்டத்தில் மிகவும் பழமையான குடியாக இருந்தவர்கள் நம்முடைய தமிழ் குடிகள் என்பதை நாம் பெருமையுடன் சொல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். அது உங்களை போன்ற அயலக தமிழர்களிடம் சொல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய உண்மையான கருத்தாக நான் இங்கு கருதுகிறேன். ஏனென்றால் கீழடி இன்னைக்கு உலகம் முழுவதும் பேசப்படுகிறது, அதான் உண்மை. ஏன்னா அந்த தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 150க்கும் மேற்பட்ட இடங்கள் தோண்டப்பட்டிருக்கிறது தான் உண்மை. ஆனால் எந்த இடமும் பேசப்பட்டது இல்லை. ஆனால் குறிப்பாக இந்த கீழடி பேசப்படுவதற்கு காரணம் இதுநாள் வரை சொல்லி வந்த நகர நாகரிகம் இல்லை, உங்களுடைய சங்க இலக்கியங்கள் எல்லாம் அரைப்பழங்குடி நாகரிகம் என்று சொல்லி வந்தார்கள். சொல்லி வந்தவர்களுக்கு நாங்கள் ஒரு மறுப்பை தெரிவித்தோம். இல்லை, ஆய்வுகள் எதுவும் செய்யாமல் நாம் இது போன்ற ஒரு அரைகுறை கருத்தை சொல்வதை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். முதலில் ஆய்வுகளை செய்யுங்கள். ஆய்வுகளை செய்த பிறகு நாம் பேசிக் கொள்ளலாம். நாங்கள் சிறந்தவர்களா, முன்னோடிகளா, முன்னோர்களா என்பதை நாம் விளக்கிக் கொள்ளலாம் என்று சொன்னேன். அதன் விளைவுதான் கீழடி. இன்று கீழடி நமக்கு மிகப்பெரிய ஆதாரமாக கிடைத்துள்ளது. உண்மை. இன்னைக்கு பார்த்தோம்னா இன்னைக்கு சிவகங்கையில் தமிழக தொல்லியல் துறை அறிவிச்சிருக்காங்க, 5300 ஆண்டுகளுக்கு முன்னால் இரும்பை கண்டுபிடித்தோம் என்று.
5300 ஆண்டுகளுக்கு முன்னால் இரும்பை கண்டுபிடித்தோம் என்றால் 2800 ஆண்டுகளுக்கு முன்னால் நகரம் தோன்றி இருக்கிறாரா? அதுதான் எங்களுடைய கேள்வி. கிட்டத்தட்ட ஒரு 5300 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழன் இரும்பை கண்டுபிடித்திருக்கிறார். அதான் உண்மை. இன்னைக்கு இதுவரை இந்த உலகத்துல நம்பிட்டு இருந்தது அனடோலியால இருக்க டெமாஸ்கஸ் என்ற இடத்தில் தான் முதல் இரும்பு கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த இரும்பின் பயன்பாடு இந்த உலகம் முழுவதும் பரவியது. அதன் மூலம்தான் இன்றைக்கு இந்த நிலைமை வந்து அடைந்ததற்கு இந்த இரும்பு தான் மிக முக்கிய காரணமாக இருந்ததை எவ்வாறு அந்த துருக்கியர்கள் கருதி கொண்டிருக்கிறார்களோ அந்த பெருமை இன்று தமிழருக்கு வந்து சேர்ந்துள்ளது என்பதுதான் மிக முக்கியமான செய்தி. ஆனால் அதை நாம் உறக்க சொல்ல மாட்டேங்கிறோம். இந்த உலகத்தில் இரும்பை கண்டுபிடித்தவனும் தமிழன் தான், எக்கை கண்டுபிடித்தவனும் தமிழன் தான் என்பதுதான் இன்றைய நம்முடைய அகழாய்வுகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. இரும்பை நம்முடைய சிவகலை நிரூபிக்கின்றது, எக்கை நம்முடைய தெலுங்கானா அகழாய்வு நிரூபிக்கின்றது என்பதுதான் உண்மை. ஏன்னா எக்கு தான் மிக முக்கியம். இரும்பு வந்து பார்த்தீங்கன்னா மண்ணா போயிடும். நாங்கள் கூட தோண்டி எடுக்கிறோம், அகழாய்வுகளில் எவ்வளோ இரும்பு பொருட்களை தோண்டி எடுக்கிறோம். அது கொஞ்ச நாள்ல நீங்க எடுத்து வச்சோம்னா ஆக்சிடேட் ஆகி உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து மண்ணா போயிடும். ஆனால் அதில் ஒரு கார்பன் என்று சொல்லுகின்ற ஒரு கரிம பொருளை சேர்த்து முதன் முதல் எஃகு பயன்படுத்தியதற்கான ஆதாரம் கிடைத்தது. 1.5% முதல் 2.5% வரை உள்ள கரி என்று சொல்லப்படுகின்ற கார்பனை நீங்கள் இரும்பில் சேர்த்தால் மட்டும்தான் அந்த எஃகை நீங்கள் தயாரிக்க முடியும். எக்கையும் தயாரித்தவன் நம்முடைய தமிழன் என்று நான் பெருமையுடன் சொல்லுவேன். நான் அந்த எஃகும் இரும்பும் கண்டுபிடிக்கப்பட்டதனால் தான் இவ்வளவு பெரிய டால்மன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு புதைப்பிடம் வந்தது. நம்ம சொல்லிட்டு இருப்போம், நம்முடைய தமிழ்நாட்டில் சொன்னோம்னா பாத்தீங்கன்னா பெருங்கற்கால காலம் ஒரு காலம், இரும்பு காலம் ஒரு காலம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். என்னை பொறுத்து என்னை போன்ற ஆய்வாளர்கள் சொல்வது இரும்பு காலம் பெருங்கற்கால காலம் என்ற ஒரு காலம் உண்மையிலே உண்மையான காலம் கிடையாது, அது சங்க தமிழரின் காலம் என்பதை தான் நான் ஆணித்தரமாக சொல்லி வருகிறோம். அதற்கு எடுத்துக்காட்டு தான் இந்த இரும்பு. இரும்பை நீங்கள் கண்டுபிடித்தால் மட்டும்தான் அந்த பெருங்கற்கால கால படைப்பு சின்னங்கள், நீங்கள் இந்த புதைப்பு சின்னங்களை எல்லாம் நீங்கள் உருவாக்க முடியும். ஏனென்றால் நீங்க பெரிய பெரிய புதைப்புகளை போய் பாருங்க, டால்மன் சொல்லுவாங்க, கல் திட்டைகள், கல் படுக்கைகள் சொல்லக்கூடிய அந்த டால்மன்லாம் செய்யறதுக்கு இரும்பு இருந்தால் தான் அந்த கல்லை வெட்ட முடியும். அந்த இரும்பை பயன்படுத்தி தான் அந்த கல்லை வெட்டி அந்த பெரும் புதைக்குழிகளை ஏற்படுத்தி உள்ளான். நாம் இதனால் வரையும் இங்கு பெருங்கற்கால மக்கள் வாழ்ந்துள்ளார்கள், பெருங்கற்கால மக்கள் வாழ்ந்துள்ளார்கள் என்று அவர்களுடைய புதைப்படங்களை மட்டும் தோண்டி நாம் சொல்லிக் கொண்டு வருகிறோமே தவிர அந்த பெருங்கற்கால மக்கள் யார் என்பதை பற்றி நாம் இதுவரை சிந்திக்கவில்லை. அவர்கள் வாழ்ந்த இடத்தை நாம் இதுவரை அறிந்து கண்டுபிடிக்கவில்லை. ஆனால் எங்களுடைய குழு நாம் கண்டுபிடிப்போம் என்ற ஒரு முயற்சியில் இறங்கினோம், கண்டுபிடித்தோம் கீழடி. கண்டிப்பாக பெருங்கற்கால காலத்தின் ஒரு வாழ்விட பகுதியாக தான் கீழடி திகழ்ந்து கொண்டிருக்கிறது தான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
கீழடி என்பது இன்னைக்கு 2800 இருக்கலாம், ஆனால் அது இன்னும் பின்னோக்கி செல்லும் என்பதுதான் எங்களுடைய கருத்தாக நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா இன்னும் திட்டவட்டமா அதை வந்து நம்ம முடிவு பண்ண முடியாது. ஏன்னா 110 ஏக்கர் கொண்ட அந்த ஏக்கர் அந்த இடத்தை இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையும் தமிழக தொல்லியல் ஆய்வுத்துறையும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 2% இடம் தான் நாம் கொண்டிருக்கிறோம். அந்த 2% இடங்கள் தோண்டப்பட்ட இடத்தில் செய்தி இந்த உலகம் முழுவதும் பேசப்படுகிறது. அதில் ஒரு 10% இடத்தை நாம் தோண்டியிருந்தோம் என்றால் இந்த உலகத்தில் மிகப்பெரிய நாகரிகத்தை கட்டமைத்தவர்கள் என்ற ஒரு ஆதாரம் நமக்கு கிடைக்கும். அந்த செயலை நாம் செய்ய வேண்டும். அதுதான் உண்மை. ஏனென்றால் சங்க இலக்கியத்தில் நாம் பெருமையா பேசிட்டு இருப்போம். சங்க இலக்கியங்கள் வந்து மிக சிறந்த இலக்கியங்கள் உலகத்திலே. ஏன்னா உலகத்துல எந்த மொழி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், எந்த மொழியை பேசிக்கொள்ளலாம், எந்த இலக்கியத்தையும் எடுத்துக்கொள்ளலாம். அந்த இலக்கியங்கள் பெரும்பாலும் ஒரு சமய சார்புடைய இலக்கியங்களாகத்தான் இருக்கின்றனவே தவிர சங்க இலக்கியம் என்ற ஒரு இலக்கியம் தான் ஒரு சமுதாய இலக்கியமாக இருக்கிறது. அது சோசியல் லிட்ரேச்சர் நாம் சொல்வோம். மனிதத்தை பற்றி பேசுகிறது, மக்களை பற்றி பேசுகிறது, மக்களின் வாழ்க்கை முறையை பேசுகிறது, பண்பாட்டை பற்றி பேசுகிறது. ஆனால் அந்த இலக்கியத்தை இந்த உலகம் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. ஆனால் நாங்கள் சொல்கிறோம், அதற்கான ஆதாரங்கள் தொல்லியல் ரீதியாக கிடைக்கின்றன என்று சொல்கிறோம். ஏன்னா நம்ம தொல்காப்பியம் என்ற ஒரு இலக்கண நூலை நாம் மிகவும் முதன்மையான நூலாக கருதி கொண்டிருக்கிறோம். அது நிச்சயமா முதன்மையான நூல் தான். யாருமே நமக்கு தொல்காப்பியம் வந்து அகத்தியர்கிட்ட நமக்கு கற்றுக் கொடுக்கல, அதான் உண்மை. அகத்தியர்கிட்ட நமக்கு தொல்காப்பியம் கற்றுக்கொள்ளவில்லை. தொல்காப்பியத்தை உருவாக்கியவர்கள் தமிழர்கள் தான். உண்மையிலே அதற்கு மிக முக்கியமாக ஆதாரமாக விளங்குவது நம்முடைய எழுத்து முறை என்றுதான் நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா எழுத்து முறை, ஏனென்றால் ஒரு மொழி தோன்றுவதற்கு பல ஆயிரம் ஆண்டுகள் பிடித்திருக்கும். அது எப்பொழுது தோன்றியது, எவ்வாறு தோன்றியது என்பது யாருக்குமே தெரியாது. ஆனால் அந்த மொழிக்கான ஒலிகள் கண்டுபிடிக்கப்பட்டு அந்த ஒலிகளுக்கான குறியீடுகள் பயன்படுத்தப்படுகின்றன. அந்த குறியீடுகள் பார்த்தீங்கன்னா இப்ப கூட நம்முடைய கூடுதல் தலைமைச் செயலாளர் அவர்கள் சொன்னால் 75% குறியீடுகள் தமிழ்நாட்டில் கிடைக்கின்றன. நிச்சயம் தமிழ்நாட்டில் நீங்க எங்க தோன்றினாலும் குறியீடுகள் கிடைக்கும். அந்த குறியீடுகள் நத்திங் பட் அது ஒரு பிராக்டிஸ் தான், ஒரு பயிற்சி, ஒரு எழுத்து வடிவம் பெறுவதற்காக செய்யப்பட்ட ஒரு பயிற்சி. அந்த பயிற்சி நடந்த இடம் தமிழகமாக இருக்கிறது. அந்த பயிற்சியின் மூலமாக எழுத்து இந்த பகுதியில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த எழுத்தை இதனால் தான் நாம் தமிழ் பிராமி என்று அழைத்துக் கொண்டிருந்தோம். அதை நாங்கள் தமிழி என்றுதான் அழைக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதுதான் என் ரிப்போர்ட். நான் சொல்றேன் தமிழ் பிராமி இல்ல, தமிழின்னு சொல்றேன் நான். ஏனென்றால் தமிழி என்றுதான் அழைக்க வேண்டும். இந்த இந்திய துணைக்கண்டத்தில் பயன்படுத்தப்பட்டு வரும் அனைத்து மொழிகளுக்கும் தாய் எழுத்தாக இந்த ஒரு எழுத்து இருந்துள்ளதுதான் உண்மை. இந்த எழுத்து வடிவம் இங்கு பிறந்து இந்த எழுத்து வடிவம் சமணர்கள் பயன்படுத்தி, சமணர்களிலிருந்து அசோகன் பயன்படுத்தி தன்னுடைய அரச சாசனத்தை அவன் பதிப்பித்து வைத்தானே தவிர நாம் அசோகனிடமிருந்து கடன் வாங்கிய அந்த எழுத்தை நாம் பயன்படுத்தவில்லை என்ற ஒரு கருத்தை நாம் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அத்தகைய சீரும் சிறப்புமான எழுத்து தோன்றி உள்ளது. அந்த எழுத்து தோன்றிய காரணத்தினால்தான் இந்த வளமையான சங்க இலக்கியம் தோன்றியது. அந்த சங்க இலக்கியத்தின் கடைசி அத்தியாயம் தான் தொல்காப்பியம் என்று சொல்லப்படுகின்ற இலக்கியம், இலக்கணம். ஏன்னா ஒரு மொழியில இலக்கணம் என்பது கடைசியா வருங்க. இலக்கணம் என்பது கடைசியா வரும். அது என்னைக்குமே முன்னால் நாம் வைக்கும் பொழுது நம்முடைய இலக்கணம் எவ்வளவு எவ்வளவு பழமையானது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். தொல்காப்பியம் எவ்வளவு பழமையானது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதற்கு முன்னால் எழுத்து எவ்வளவு பழமையானது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அதற்கு முன்னால் தோன்றிய மொழி எவ்வளவு பழமையானது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதற்கு இது போன்ற அகழாய்வுகள் துணை புரிகின்றன என்ற இலக்கியத்தின் வாயிலாக நாம் நிரூபித்துக் கொண்டிருக்கிறோம். அதை இந்த அகழாய்வுகள் மூலம் நாம் நிரூபித்துக் கொண்டிருக்கிறோம். இன்னும் பல ஆய்வுகளை தமிழக அரசு செய்து கொண்டே இருக்கிறது. கண்டிப்பாக நிச்சயமாக நம்முடைய பழமையை நாம் மீட்டெடுப்பதற்கான பல நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த செயலுக்கு என் மனமார்ந்த பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற அரங்கத்தில் பேசுவதற்கான வாய்ப்பை வழங்கிய நான் தமிழக அரசுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.